Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னு சொன்னால், விக்கிரவாண்டி அப்படிங்கிற ஊரில் இடைத்தேர்தல் நடக்குது. இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வந்து புறக்கணிச்சிருச்சு, நாங்கள் இதில் நிற்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, திமுக ஆட்சி வந்து ஒரு இடைத்தேர்தலை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தாது, நியாயமாக நடத்தாது, அவங்க வந்து பணத்தை கொட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு நாங்கள் காரணம் என்ன சொல்கிறோன்னா, அம்மா புரட்சி தலைவி இருக்கும்போதே கூட இடைத்தேர்தலை அவங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவங்க புறக்கணிச்சாங்கன்னா அவங்களுக்கும் தெரியும், இந்த அதிமுக திமுக காரங்க வந்து எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத தெரியும். அந்த நேரத்தில் வந்து திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். திருமங்கலத்தில், மதுரை பக்கத்தில் திருமங்கலத்தில் ஒரு எம்எல்ஏ வந்து தவறி போனார். அவருக்காக ஒரு இடைத்தேர்தல் அங்கே நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் திமுக என்னென்ன அட்டூழியம் பண்ணதுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரியும், ஏன் இந்தியா பூரா தெரியும். அந்த அளவுக்கு அவங்க அராஜகம் பண்ணாங்க. அப்போ மு க அழகிரியும் இருந்தார். அவரும் ஸ்டாலினும் என்ன செஞ்சாங்க, என்னென்ன செய்யக்கூடாதோ அத்தனையும் செஞ்சாங்க. செஞ்சு என்ன செஞ்சாங்க, வெற்றி அடைஞ்சாங்க. வெற்றி அடைஞ்சதை கொண்டாடினாங்க. ஏகப்பட்ட ஆடை வெட்டி அந்த தொண்டர்களுக்கெல்லாம், அதாவது யாரெல்லாம் கள்ள ஓட்டு போடுறதுக்கு வசதி பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் கொண்டு வந்து <clears throat> உக்காத்தி வச்சு அவங்களுக்கு கறி குழம்பு வாளி நிறைய வச்சு இந்த மு க அழகிரனும் ஸ்டாலினும் ஒவ்வொருத்தருக்கும் பரிமாறினாங்க. அது ஒரு கேலி கூத்து. அப்படி ஒரு கேலி கூத்து நடந்தது. அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல் நமக்கு தெரியும். 50-100 கோடி வரைக்கும் ஒரு சின்ன ஒரு தொகுதிக்காக இவங்க செலவழித்தாங்க. தோற்று போயிட்டாங்கன்னா ஆளுங்கட்சி தோத்துருத்துன்னு சொல்லி மிகப்பெரிய பின்னடைவு வந்துடுமே, அதனால் அவங்க அப்படி சொன்னாங்க. இப்போ பிஜேபி வந்து என்ன செஞ்சுருக்குன்னா, பாமகவை களம் இறக்கியிருக்கிறாங்க. பாமகவை என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, இடைத்தேர்தலில் நிற்க சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கும் நல்லா தெரியும், பாமகவுக்கும் தெரியும், இதில் டெபாசிட் கூட கிடைக்காதுங்கிறது தெரியும். அவங்களுக்கு ஒரு சின்ன ஆசை என்னென்னா, அதிமுக நிற்கலை, அதனால் அந்த ஓட்டு நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு நற்பாசை.
அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இடைத்தேர்தல் நியாயமாக நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. அவருடைய ஆசையை சொல்கிறாரு. நியாயமாக நடக்காதுங்கிறது அவருக்கே தெரியும். அவரே பேட்டியில் என்ன சொன்னார்னா, பொதுவாக இடைத்தேர்தல்களில் 85% ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கங்கிறது நிரூபணம் ஆகிருக்குது, அதுதான் உண்மை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடைத்தேர்தல் நியாயமாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இது கண்டிப்பாக நியாயமாக நடக்க போகிறது இல்லை, அது அவருக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். திமுக காரங்க என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாங்கங்கிறது ஒவ்வொரு மனசாட்சி இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும். கோயம்புத்தூரில் எப்படி பண்ணாங்க, முத நாளே போய் உக்காந்துருந்து சபரீசனும் அந்த அதிகாரிகள் போகிறோம் சந்தித்து அவங்க யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டில் இருக்கிற பேரெல்லாம் எடுத்து என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணாங்க. ஆண்டவன் ஒருத்தன் இருக்காங்கிறதே நமக்கு தெரியல, நம்ப முடியல. அந்த அளவுக்கு அராஜகம் நடக்குது. மக்கள் வந்து எவ்வளோ தான் நியாயமாக இருந்தாலும் ஒவ்வொரு பேட்டியிலையும் என்ன சொன்னாங்க, யார் பார்த்தாலும் நான் அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ரிசல்ட் என்ன வந்தது? 4 லட்சம் ஓட்டோ என்னவோ வாங்கியிருக்கிறாரு. அதோட சரி. எவ்வளோ தூரத்துக்கு இவங்க 10 வருஷமாக ஆட்சியில் இல்லாமல் இருந்தாங்க. அப்படி கூட இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, திருந்த மாட்டாங்க, தெரிஞ்சது தான். அடுத்த 5 வருஷம் இவங்க வருவாங்களான்னா சத்தியமாக வரமாட்டாங்க. ஏன்னா அந்த சரித்திரமே அப்படி தான். அண்ணா திமுக திமுக என்றைக்கெல்லாம் ஆட்சியில் வந்து அமர்ந்ததோ அதுக்கு அடுத்த 5 வருஷம் இவங்க ஆட்சியில் வரவே மாட்டாங்க. இது வரைக்கும் திமுக அண்ணா திமுகவாக இருந்தது. நீ கொஞ்சம் அடி, அடுத்த தடவை நான் அடிச்சுக்கிறேன்னு அவங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை பிஜேபியில் அண்ணாமலைங்கிற ஒரு அசுர சக்தி வந்து வளர்ந்துக்கிட்டு வருது. அது அவங்களுக்கு வயிற்றில் புளியை கரைக்குது. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படினாலும் திமுக தான் ஜெயிக்க போகுது விக்கிரவாண்டியிலங்கிறது உறுதி. இருந்தாலும் ஒரு நப்பாசை பாமகவை இறக்கி விட்டுருக்குறாங்க. அண்ணா திமுக நிற்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. பிஜேபி வந்து நான் பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது ஒரு சும்மா ஒரு கண்துடைப்புக்காக நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன ரிசல்ட் என்னங்கிறத நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.